நண்பர்களுக்கு வணக்கங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் வண்டிங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சுக்கு பாஞ்சு தாங்க, சேம் பாடி தாங்க, மதுரை பாடிங்க இது. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் இருபது சிஎஃப் ஐம்பத்தொன்று ஐம்பத்தஞ்சுங்க. இந்த வண்டி வந்து ஏசி வண்டிங்க, ஜிங்கு ஏசி பொருத்தியிருக்காங்க. ஓனர்ஷிப்புன்னு பார்த்தீங்கன்னா மூணே ஓனரில் தாங்க இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து இருபத்தொரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. வாங்க அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க நண்பர்களே. நீங்கள் எப்படி போட்டால பார்க்குற அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் வந்து சேலத்தில் தாங்க பார்க்கணும். இன்சூரன்ஸ் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பதிமூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. எஃப்சி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. எட்டு மாதம் கரண்டில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் ஒரு எட்டு மாதம் கரண்டில் இருக்குங்க. பொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. ரெண்டு மாதம் கரண்டில் இருக்குங்க. இந்த வண்டி வந்து லைஃப் டேக்ஸி வண்டிங்க. இருபத்தஞ்சி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி முப்பது வரலும் இருக்குங்க. நண்பர்களே, நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து சேரும். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலுமே வந்து ஒரிஜினல் தாங்க, ரேடியல் போட்டிருக்காங்க. இந்த வண்டி வந்து ஈச்சர் பாருங்க, நீங்கள் எப்படி போட்டால பார்க்கணும் அந்த அளவுக்கு இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா engine gear box ground under box எல்லாம் தெள்ள தெளிவாக வேலை பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியில் ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா தியாகதுருகத்தில் தாங்க செட்டு போட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு எல்இடி டிவி வந்துடும், ஒரு ஜேபிஎல் சப்பு வந்துடுங்க. வண்டி நீங்கள் எப்படி பாருங்கள் எந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக இருக்குன்னு. பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே இல்லைங்க. பெயிண்ட் வந்து நீங்கள் எப்போ ஃபோட்டோவில் பார்க்கலாம் அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக இருக்குங்க. நண்பர்களே, கமெண்ட் பண்ணுறீங்க புது வண்டி இருபது லட்சம்னு, ஆனால் பாடி கட்டினா பன்னெண்டு லட்ச ரூபா வேணுங்க. நாங்கள் சேனலில் வந்து பார்ட்டி சொல்கிற ரேட்டு தான் சொல்கிறாங்க நண்பர்களே. இந்த வண்டி தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளே உள்ள கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.